Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். மதுரையில் கூடியது தவெக மாநாடு. அதுலயும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை what uncle, this is very wrong uncle அப்படி என்று தமிழக முதலமைச்சரையும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் கேள்வி கேட்டிருக்கிறார் நடிகர் விஜய். அவருடைய கேள்விகள் அரசியல் பூர்வமானதா தெரிந்து கொள்ளலாம்.
தீபாவளிக்கு பரிசு காத்திருக்கிறது, ஜிஎஸ்டியை குறைக்க போறேன்னு சொல்லி பிரதமர் சொன்னாலும் சொன்னாரு, ஐயோ நம்ம ஏதாவது பண்ணியானுமே என்று ஐந்தாயிரம் ரூபாய் தருவதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது தமிழக அரசு.
கூட்டணி அழுத்தத்தால் நம்பி நிற்கும் தூய்மை பணியாளர்களை நம்பி நிற்கக்கூடிய மக்களையே ஏமாற்றுகிறார் விசிகாவுடைய திருமாவளவன் அவர்கள் என்று சாடி இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியின் வெண்ணிலா தாயுமானவன் அவர்கள்.
சென்னை சுண்ணாம்பு குளத்தூர்ல இபி கேபிள் வெளியே கிடக்குதுன்னு சொல்லி போட்டோ போட்டு கம்ப்ளைண்ட் பண்ண, கேபிளை நீக்கிறதுக்கு பதிலா அந்த போட்டோல இருந்த வாகனத்தை நீக்கிட்டு நாங்க கேபிளை நீக்கணும் என்று ஏஐ போட்டோவை வெளியிட்டு இருக்கிறது சென்னை மாநகராட்சி. ஏப்பா இப்படி எல்லாமா நீங்க பண்ணுவீங்க என்று மக்கள் கொந்தளிப்பு.
ரூபாய் எண்பதாயிரம் கோடியில் தனியாரிடம் தமிழ்நாடு மின்சார வாரியம் மின்சாரத்தை கொள்முதல் பண்ண போகுதான். எப்படிங்க இவ்வளவு அமௌண்ட்டுக்கு மின்சாரம் வாங்க போறீங்க அப்படிங்கிற கேள்வியோட இதுல எதுவும் ஊழல் நடந்துராதே அப்படிங்கிற மற்றொரு கேள்வியும் அடங்கி இருக்கிறது.
ஒரு கிலோமீட்டர் மேம்பாலம் கட்ட நூற்றி தொன்னூற்றி ஐந்து கோடி ரூபாய் செலவு. தமிழக வரலாற்றிலேயே இல்லாத பட்ஜெட். ஏற்கனவே ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கி அதுக்கு உயர் மதிப்பு என்று திருத்தி உயர்த்தி மதிப்பிட்டிருக்கிறார்கள். கண்டனம் தெரிவித்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ். விவரங்களை பார்க்கலாம். இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது sidelight.
sidelights.